வந்தாலே ஃபஸ்ட்டு எல்லாருமே எல்லா காலத்துலேயுமே எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி இருக்கிற ஒரு நகை வந்து பார்த்திங்கன்னா அட்டிகை. அதை வந்து நீங்கள் ரொம்ப மாடர்னாக ட்ரெஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னாக்கா அதுவே ஒரு பெரிய ட்ரெண்டியாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த கம்ப்ளீட் ட்ரெடிஷ்னல் லுக் வந்து இந்த அட்டிகை கொண்டுட்டு வந்துடும். ஸோ இது வந்து ஒரு சிங்கிள் ஜுவல்லரி போட்டால் கூட போதும், நமக்கு ரொம்ப நீட்டான ஒரு லுக் வந்து கொடுக்கும். அதனால தான் இன்றைக்குமே நிறைய பேர் அட்டிகையை ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. அதில் உங்களுக்கு பிளைன் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி மல்டி கலர் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் டிசைன்ஸ் வந்து இருக்கும். அது இல்லாமல் நிறைய இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற அட்டிகை வந்து உங்களுக்கு அட்டிகை ப்ளஸ் வந்து ஸ்டோன் நெக்லஸ் லைட் வெயிட்டில் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து நல்லா ஃபேஷனாக மாடர்னாக இருக்கும். லெவன் கிராம் தான் வந்து உங்களுக்கு வருது. அடுத்து வந்து டுவெல் கிராமில் இருக்கிற இந்த ஒரு பீஸு.
For me, 'cause it's just a perfect story. You said you were running for me, but I managed
இது வந்து டுவெண்ட்டி த்ரீ கிராமில் ரெண்டு லேயராக வந்து வருது. ரொம்ப ஃபேஷனான zircon stones போட்டு இந்த பெண்டன்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
'cause it's just
இந்த டைமண்ட் ஜுவல்லரி எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பெண்டன்ட்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸோட கலர் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலராக இருக்குது. இது தேர்ட்டி கிராமில் வர கலெக்ஷன். இதுவுமே பிங்க் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோனில் இருக்கிற ஒரு அட்டிகை தான். உங்களுக்கு நல்ல ஒரு ஷிம்மரிங் எஃபெக்டில் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு ஸ்டோனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் சார்ஜ் கிடையாது. பர் கேரட்டுக்கு இவ்வளோ ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க. நம்ம இந்த ட்ரேயில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து தேர்ட்டி கிராமு. இன்னுமே நிறைய லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா இதை வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டி அட்டிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பீகாக் டிசைன்ஸ் வச்ச மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி ஒன் கிராமில் எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜில் இருக்கிற கலெக்ஷன்.
End of time, I can see the deadline. I swear
இது ஒரு ரோப் டைப்பில் வந்து வருது. செவன்டீன் கிராம் வந்து வருது.
end. Just like a stranger, so far away from me. You said you were running for me, but I managed for our story. Baby, don't be
next twenty two கிராமில் சிக்ஸ்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜில் இருக்கிற இந்த ஒரு அட்டிகை. இது வந்து ஒரு மாதிரி சரடு செயின் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
but I managed
இது நம்மளோட இந்த ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன், நெல்லூர் மாடல், குடியாத்தம் மாடல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வருது. இதில் வந்து ஒவ்வொரு அட்டிகையிலையும் ஒவ்வொரு கலர் ஸ்டோன்ஸு. இந்த மாடலில் ஒரு பிங்க்கு, க்ரீன், ரெட், மெரூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஆறு கலர் மாதிரி இருக்குது. இது டுவெண்ட்டி த்ரீ கிராமில் சிக்ஸ்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜில் வர ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ். எல்லாமே ஏடி ஸ்டோன்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கிராமில் எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜில் இருக்கிற ஒரு பியோர் ஒயிட் அண்ட் ஒயிட் அந்த ட்ராப்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு கலர் ரெட் அண்ட் ஒயிட் அந்த மாதிரி இருக்கிறது. நிறைய combinations இருக்குது.
The star falls into the sky, and summer was alone, going to the end of time.
இது வந்து fourteen gram தான் வந்து உங்களுக்கு வருது. light வெயிட்டில் நீட்டாக அழகாக இருக்குது. chain மட்டும் நம்ம இந்த ஒரு பவுன் செயின் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி செயின்ஸில் வந்து use பண்ணியிருக்காங்க.
I can see the daylight, eyes were perfect.
ஒரு மாதிரி பட்டை chain அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
Is it really the end?
இது வந்து க்ரீன் கலரில் ஒரு ஷெல் pearls மாதிரி கொடுத்து பண்ணியிருக்காங்க.
Just like a stranger, so far away from me. You said you're running for me, but I managed for a story. Baby, don't be sorry for me.
So இந்த அட்டிகை collections எல்லாமே கிராமோட பார்த்துட்டோம்.
Cause it's just a perfect story. You said you're running for me, but I managed for a story.
திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மூணு சவரன், ரெண்டரை சவரன், ரெண்டு சவரனுக்கு இருக்கிற இந்த diamond stone கொடுக்குற மாதிரி இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் கிராம்லேயும் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் கிராம்லேயும் இருக்குது.
Baby, don't be sorry for me. Cause it's just perfect story.
ஸோ நான் அதில் இருக்க எல்லா கலெக்ஷனுமே வந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து டுவெண்ட்டி டூ கிராமில் இருக்குது. நம்ம முன்னாடி பார்த்ததெல்லாம் ஓரளவுக்கு லைட் வெயிட்டில் பார்த்துருப்போம். Eighteen gram, sixteen gram, fifteen gram அந்த மாதிரி. இதில் பெண்டன்ட் நல்லா பெருசாக வரதுனால உங்களுக்கு கிராம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகுது. இன்னொன்று இது வந்து நான் ரிமூவபிள் பெண்டன்ட். உங்களுக்கு பார்க்குறதுக்கு தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ரெண்டு சைடும் அந்த முகப்பு மாதிரி கொடுத்துருக்கறனால நீங்கள் பெண்டன்ட்ஸ் வந்து ரிமூவ் பண்ண முடியாது. இது வந்து எயிட்டீன் கிராமுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நைன்டீன் கிராமில் இருக்கிற இந்த ஒரு பெண்டன்ட் ப்ளஸ் செயின் தான். இது வந்து உங்களுக்கு eighteen percent wastage வருது.
The star falls into the sky, and summer was alone, going to the end of time.
ஒரு எமரால்ட் stone மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. next multi colour ஸ்டோன்ஸில் இருக்கிற twenty கிராமில் இருக்கிற இந்த ஒரு பீஸு.
I can see the deadlight, eyes will perfect.
இந்த chains வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரடு செயினாக வாங்குறப்ப அது நசுங்காது. பட் இது வந்து ஒரு Halo type மாதிரி தான் இருக்கும்.
Is this really the end?
ரொம்ப Rough use வந்து பண்ண முடியாது.
Just like a stranger, so far away from me.
ஃபிஃப்டீன் கிராமில் எயிட்டீன் percent வேஸ்டேஜில் நான் பெண்டன்ட் pendant இல்லாத மாதிரி இருக்கிற இந்த ஒரு அட்டிகை பேட்டர்னில் ஸ்லிம்மாக வந்து கொடுத்துருக்காங்க.
You said you're running for me, but I managed for a story. Baby, don't be sorry for me, 'cause it's just perfect story.
இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பர்சனலாகவே பிடிக்கும். so next வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் கிராமில் இருக்கிற இந்த ஒரு white stone collection தான்.
You said you're running for me, but I managed for a story.
இதில் நான் வந்து எமரால்ட்லேயே வந்து சரவணா எலைட்லேயே ஒன்று வாங்கி வச்சுருக்கேன்.
Baby, don't be sorry for me, 'cause it's just perfect story.
அது அந்த மாடல் இருந்தது அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு எதுன்னு சொல்கிறேன். இது வந்து தேர்ட்டீன் கிராமில் இருக்கிற ஒரு கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு அப்படியே ஒயிட் ஸ்டோனில் ரொம்ப நீட்டாக அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே மேக்ஸிமம் ஒயிட் ஸ்டோனில் வந்து வரும். இதுவுமே நல்ல ஃபேஷனாக அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த டைமண்ட் ரெப்ளிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி டைமண்டில் ஒரு டூ லேக்குக்கு ஒரு கலெக்ஷன் வந்து நான் காமிச்சிருப்பேன். அதில் வந்து கோல்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து அந்த டைமண்ட் அந்த ஏ ஃபினிஷில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். இது டுவெண்ட்டி கிராமில் இருக்கிற ஒரு கலெக்ஷன்.
You said you're running for me, but I managed for a story.
next வந்து டென் கிராமில் light வெயிட்டில் sixteen percent வேஸ்டேஜில் இது ஒரு simple ஒரு மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற ஒரு model இது.
Baby, don't be sorry for me, 'cause it's just perfect story. You said you're running for me, but I managed for a story.
next eleven கிராமில் சின்ன சின்ன stones கொடுத்தா மாதிரி இருக்கிற collection.
Baby, don't be sorry for me, 'cause it's just perfect story.
இதெல்லாம் கொஞ்சம் fancy டைப்பில் வந்து வரும். இது டுவெல் கிராமில் சிக்ஸ்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜில் இருக்க ஒரு கலெக்ஷன்.
நெக்ஸ்ட்டு தேர்ட்டீன் கிராமில் சிக்ஸ்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜில் இருக்கிற கலெக்ஷன். இது எல்லாமே அந்த கேஸ்டிங் பேட்டர்ன் மாதிரி வந்துட்டு அதில் ஸ்டோன்ஸு ப்ளஸ் அதில் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க.
அடிக்கக்கூடாது.
இது ஃபிஃப்டீன் கிராமில்.